எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் நான்கு. அருகில் தொலைவில். நுழையுமுன் பகுதியில மூன்று நிலை மாணவர்களும் ஈடுபடுவாங்க. ஆசிரியர் புலி முகமூடிய அணிந்து மானை பிடிக்கப் போவது போன்று அருகில் அருகில் என்று சொல்லிக்கொண்டே மானை நெருங்கும்போது மான் முகமூடியை அணிந்த மாணவர் தொலைவில் தொலைவில் என்று சொல்லிக்கொண்டே விலகி ஓடணும். பிறகு இரண்டிரண்டு மாணவர்களாக வெவ்வேறு முகமூடிகளை அணிந்து இதே போல செய்து காண்பிக்கச் செய்யணும். கற்றலின் தருணம். கரும்பலகைக்கு அருகில் நில், புத்தகப்பையை தொலைவில் வை என்பது போன்ற சூழல் சார்ந்த கட்டளைகளை ஆசிரியர் கூற மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்கள் அதை பின்பற்றி செய்யணும். பிறகு மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரித்து ஒரு குழுவினர் கட்டளைகளை உருவாக்கும் பொழுது இரண்டாம் குழுவினர் அக்கட்டளைகளுக்கேற்ப செய்யணும். நன்றி.